அம்பேத்கர் குறித்த ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து அம்பேத்கரும் விஜய் அவர்களும் திருமா அவர்களும் ஒரே மேடையில் வரப்போகிறாங்க, தமிழ்நாட்டின் அரசியலை புரட்டி போட போகிறாங்க. அதே மாதிரி 2026 தேர்தலில் வந்து அதிமுகவிற்கு வந்து திருமாவளவன் மாறிடுவார் அப்படின்ற மாதிரி முத முதல்ல விசிகாவை பற்றியும் திருமாவளவனை பற்றியும் முழு பக்க அளவில் ஒரு பத்திரிகை எழுதியிருக்குன்னும் போதே அவருக்கு சந்தேகம் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் வந்து இவரை வந்து விகடன் அழைச்சிருக்காங்க தனிப்பட்ட முறையில். இந்த செய்தி வந்து எப்படி வந்து தினமலருக்கு போச்சுன்றதை தான் அவருடைய அந்த 8 பக்க அறிக்கையில வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆரோக்கியமான விஷயம் அந்த 8 பக்க அறிக்கைன்றதுல வந்து ரொம்ப தெளிவாக வந்து விகடனை பற்றி தோல் உரிச்சு காமிச்சிட்டாரு, ஆதவ் அர்ஜுன் பற்றி தோல் உரிச்சு காமிச்சிட்டாரு. இது எந்த திட்டத்தின் அடிப்படையில் வந்து இந்த நகர்வுகள் நகருது, ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு செக் பாயிண்ட் வைக்கிறாங்க அப்படின்றதையும் தெள்ள தெளிவாக அவர் நமக்கு விளக்கிட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்த 8 பக்க அறிக்கை கொடுத்து விளக்கம் கொடுக்கணுமா, அது அவசியமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணன் வந்து வெளிப்படையாகவே நீக்கம் பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா இந்த கட்சியில இருக்கிற இந்த பார்ட்டி ஒர்க்கர்ஸ் வந்து ரொம்ப குமுறிக்கிட்டு இருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் வந்து அதுல இருந்து வந்து ஒரு நம்பகத்தன்மை இல்லாத மாதிரியான ஒரு சூழல் போக்கை வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்காரு. கொள்கைக்கு எதிரான சில செயல்பாடுகள், முரண்பட்ட சில கருத்துக்களை வந்து அது கட்சியின் கருத்தாக வந்து பதிவு பண்றது அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து அந்த பார்ட்டி ஒர்க்கர்ஸ் கிட்ட வந்து ரொம்ப ஒரு அதிருப்தியை உருவாக்கியிருக்கு சமீப காலமாக. அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது வந்து ஏதோ அதான் திருமாவளவன் அவர்களை வந்து பொறி வச்சு பிடிக்கிறதுக்கு தான் இவங்க அந்த வேலையை பண்ணியிருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அது அவருக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஆனால் 8 பக்க விளக்கத்துக்கு அவர் அந்த முதல் 2 வரியிலே வந்து தலைப்பிலே கொடுத்துட்டார், நாங்கள் சிக்க மாட்டோன்ற மாதிரி சொல்லிட்டார் அதுலேயே. இதில் என்ன முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, நீக்கம் பண்ணிட்டோம். திருமாவளவன் அண்ணன் வந்து தேவதா ரவிக்குமார் தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் கௌதம சன்னா இவங்க எல்லாமே வந்து கூட்டணிக்கு ஊறு விளைவிக்கும் வகையில சில விஷயங்களை சில பதிவுகளை போடும் பொழுது அவர் கடந்து போகக்கூடாது. அதை அவர் வந்து கண்டிக்கணும், இல்லைன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். அவர் நடவடிக்கை எடுக்காம கண்டிக்காம செயல்படும் பொழுது இது மாதிரியான ஆட்கள்லாம் வந்து இறங்கி வேலை பார்ப்பாங்க. இது இனி வரும் காலங்களில் வந்து கூட்டணி வந்து உடையாமல் இருக்கணும். இது ஒரு கொள்கை சார்ந்த கூட்டணி, இது அரசு தேர்தல் கணக்குகளுக்கான கூட்டணி இல்லை அப்படின்றத பல மேடைகளில் வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து விளக்கியிருக்காங்க. அப்படி விளக்குன திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் போன்றவர்கள் இது போல பொதுத்தளங்களில் எதிர் மேடையில் போயிட்டு இப்போ என்ன இவர் இப்போ இந்த கட்சி தாவுற மாதிரி அவர் நடவடிக்கைகள்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு மனிதனாக வந்து நான் வந்து ஆதவ் அர்ஜுனை பார்க்கல. விசிகாவுக்குள்ள இருந்து இவ்வளோ சர்ச்சைகளை உருவாக்குறவர் நாளைக்கு விஜய் கட்சிக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அங்கே போகலாம். அதன் பிறகு அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கே கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவரு ஒரு தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர்கள்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் அங்கே போயிட்டு கூட ஒரு அரசியலை உருவாக்குவார். தெலுங்குக்கான ஒரு அரசியலாக இருக்குது தமிழ்நாட்டு அரசியல்லாம், தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்னு சொல்லி கூட நாம் தமிழர்களோட கூட அவர் சேர்ந்து கூட்டணி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் லைம் லைட்டில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக வந்து நான் பார்க்குறேன். அப்படிதான் அவருடைய நடவடிக்கைகள்லாம் இருக்குது. இதில் திட்டமிட்டு பொறி வைத்து திருமாவளவனை சிக்க வைக்கணும், இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கான முயற்சிகளில் வந்து எல்லாம் யார் யாரெல்லாம் சேர்ந்து முனைப்பாக செயல்பட்டாங்கன்றதை வந்து தெள்ள தெளிவாக அந்த கூட்டம் காமிச்சு கொடுத்துருச்சு. அதுலேயும் விஜயோட பேச்சு இருக்கு பாருங்க, அதாவது அரைவேக்காட்டுத்தனத்தின் உச்சம்னு சொல்லலாம் விஜயோட பேச்சு. அதில் நீங்க வந்து வெளிப்படையா வந்து ஒரு மேடையில வந்து நீங்க கூட்டம் நடத்தும் போது மேடையில வந்து திருமாவளவன் வந்து திமுக கொடுத்த நெருக்கடியால வரல அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு அயோக்கியத்தனமான ஒரு அரசியல். அவர் வந்து ஒரு பிளான் பண்ணாரு, அவர் ஒரு காயை நகர்த்தினாரு, அவர் நினைச்ச மாதிரி விஷயங்கள் நடக்கல அப்படின்னு உடனே இந்த கூட்டத்தின் திசை வழி போக்க மாத்துற மாதிரி என்ன மாதிரி பேசினார் பார்த்தீங்களா? அதனால வந்து இது ஒரு ஆபத்தான அரசியலை வந்து முன்னெடுக்கிறாங்க. இந்த ஆபத்தான அரசியலுக்கு விசிகா துணை நிற்பது போன்ற ஒரு மாய பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அது அண்ணன் தொல் திருமாவளவன் அண்ணன் கொடுத்த விளக்கத்தின் அடிப்படையில் வந்து அது வந்து தகர்த்தெறியப்பட்டிருந்தாலும் இனி வரும் காலங்களில் விசிகாவை கூட்டணியிலிருந்து உடைத்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு திட்டங்களை வந்து விசிகாக்குள்ள இருந்தே சிலர் வேலை செய்கிறார்கள். அது வந்து உணரணும், அது உணர்ந்து அதற்கான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மேலும் ஆதவ் அர்ஜுன் பேசுனதுல ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயமா நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, காஞ்சி பெரியவாவை பற்றி ரொம்ப சிலாகிச்சு பேசுகிறார். காஞ்சி பெரியவாவோட வரலாறு அவருக்கு தெரியுமா என்னன்னா எனக்கு தெரியல. அதை வந்து அவர் வந்து பல்லக்கில் போனவர். அதெல்லாம் திராவிடர் கழகங்கள்லாம் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக வந்து கொள்ளிடத்து பாலத்தில் வந்து பல்லக்கை தள்ளிடுங்கன்னு சொன்னார் பெரியார். அதன் பிறகு வந்து பல்லக்கில் போறதை நிறுத்திட்டார். அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொடுக்கணும்னு சொன்ன அந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்தவர். பெண்கள்லாம் வந்து சொத்து கொடுத்துட்டோம், அவங்களுக்கெல்லாம் வந்து கல்வியும் வேலை வாய்ப்பும் கொடுத்துட்டோம்னா யாரோட வேணாலும் அவங்க போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வக்கரமாக வந்து புத்தகத்துல, தெய்வத்தின் குரல் புத்தகத்துல அவர் எழுதினவர். ஸோ அப்படிப்பட்டவர் வந்து சிலாகிச்சு பேசுறாரு அப்படின்னும் போது இவர் எந்த தத்துவத்தை சார்ந்திருக்கிறார்? முதல்ல ஒரு விசிகாவுடைய தத்துவத்தை அம்பேத்கர் படம் போட்டு அம்பேத்கரிஸ்டா இருக்கிற எல்லாருமே வந்து அம்பேத்கரியத்தை வந்து உள்வாங்கிட்டாங்க, அவங்க சமூக நீதி கோட்பாட்டு தத்துவத்தை தான் பின்பற்றுகிறார்கள், அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு மேம்போக்கான ஒரு பார்வையில பார்த்து அவங்களை ஏத்துக்கிறத வந்து திரும்ப அவரை நம்ம செய்ய மாட்டாருன்றதை நான் ரொம்ப ஆணித்தரமா நம்புறேன். ஆனா இந்த விஷயத்துல வந்து அவர் இந்த விஷயத்துல அவர் வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டதா ஆதவ் அர்ஜுன் அவர் விஷயத்துல வந்து அவர் சரியா அவர் கணக்கீடு பண்ணலை, அவரை சரியா அனலைஸ் பண்ணாம சில விஷயங்கள்ல அவர் பண்ணிட்டாரோன்னு எனக்கு தோணுது. அதனுடைய விளைவாக தான் வந்து இந்த 8 பக்க விளக்க கட்டுரையை பார்க்கும்பொழுது அவர் வந்து ஓரளவுக்கு இதில் தெளிவு பெற்றுட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ பேசிக்காக இப்போ இருக்கிற இந்த இடதுசாரிகள் இந்த கூட்டணி வந்து ஒரு பலமான கூட்டணியாக இருக்குது, ஒரு வெற்றி கூட்டணியாக இருக்குது. 26 தேர்தலில் இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்றத வந்து ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவர்கள் இது எப்படியாவது உடைக்கணுன்றதுக்கான எல்லா வேலையும் செய்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் இது உணர்ந்து, நன்கு உணர்ந்து அதுக்கேற்றாற்போல் அந்த பார்ட்டி ஒர்க்கர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி எந்த அறிக்கைகளும் தன்னிச்சையாக கொடுக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஒரு முயற்சியை மேற்கொண்டால் மட்டும்தான் 2026 வந்து ஒரு மாபெரும் வெற்றியை வந்து திமுக கூட்டணி பெறும்ன்றது தான் என்னுடைய பார்வை. நன்றி.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னால் தானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேறு மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.